உங்களோட தர்க்கம் பேசி முடிச்சுட்டு முழுமையா இங்க இருந்து கிளம்புறது வரைக்கும், கிளம்புறதுக்குள்ள நான் சொல்லாம போக முடியாது, சொல்லாம போக மாட்டேன். அந்த இடத்துக்கு நான் வர மாட்டேன்.
போ மாட்டேன்னு இல்ல, போக முடியாது. நீ
என்ன முடியாதுன்னு சட்டம் போடாதீங்க.
பதில் சொல்லாம பதில் சொல்லாம கால் எடுத்து வச்சிருவே, நீ உன்னை விடவே மாட்டேன்.
நானே தான் சொல்றேனே, போக மாட்டேன். அப்புறம் சட்டம் போடுறீங்க. அப்படியா?
சவுடாரு சொல்ற
சரி, நான் பதில் சொல்லாம காலத்தை வச்சுல நீங்க கேக்குறீங்க, நான் கேட்பேன். நீங்க பதில் சொல்லாமங்கிறது நகன்றீங்களா? நான் பாக்குறேன்.
கழுத்த கரன்னு அறுத்து போடு, செத்தாலும் மேடையில சாகணும்.
வாங்க, பரவாயில்ல வாங்க. பதில சொல்லலாம் அந்த மேடையில உங்களுக்கு அடிமைன்னு எழுதி கொடுத்துட்டு போறேன் வாங்க.
பதில் சொல்றது பஞ்சாயத்து இல்ல, அது நியாயமா நான் ஏத்துக்கிற மாதிரியான பதிலா இருக்கணும்.
அது நியாயம்னு ஒண்ணு இருக்கு. இதுதான் கதை. இது என்ன வரலாறு இருக்குல்ல, புராண கதை இருக்குல்ல, படிச்சிருந்தா அதானே உண்மையா இருக்கும். ஆனா நீங்க வந்து வீம்புக்குன்னு பேசி இல்லைன்னு ஆக்குனீங்கன்னா அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
எது வீம்பு? அம்மா நீ சொன்ன மாதிரி நியாயம்னு ஒண்ணு இருக்குன்னு. இப்ப ராமர் மனைவி சீதை, ராமர் வந்து யாருடைய அவதாரம்? மகாவிஷ்ணு அவதாரம்.
பெருமாளுடைய அவதாரம்.
சும்மா யதார்த்தமா ஒரு அம்மா கேட்டேன், ஏமா ராமர் சீதையுடைய கணவன் யாருமான்னு.
ஆ
கிருஷ்ணர் அந்த அம்மா சொன்னுச்சு. ரொம்ப அறிவா பேசுறாங்களாமா.
ஆ
ஏமா கிருஷ்ணருங்கிற? யாருடைய அவதாரம்? ரெண்டு மகாவிஷ்ணு தானே, ஒருத்தர் தானே.
அட,
இது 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 வந்து பாக்குறது கேட்கறதுக்கு நியாயமா இருக்க மாதிரி இருக்க தோணலாம், நல்லா இருக்குமா?
இது நல்லா இருக்கே, இது இது நல்லா இருக்குமா? அது நல்லா இருக்குமா? அப்படி பேசக்கூடாது. அந்த அவதாரத்துல அவருடைய பேர் என்ன?
ஆனா அதை ஊர்லயே ஒத்துக்கிட்டாங்க. ஆமாங்க, என்னங்க மகாவிஷ்ணு ரெண்டு பேரும்.
என்ன பண்ண சொல்றிய?
அப்ப இது வந்து கேட்கறது நியாயமா இருக்க மாதிரி தெரியும். ஆனா அது நியாயமா? அவதாரங்கள் வேற வேற இல்ல.
ஆமா,
அது மாதிரி மக்கள் ஏத்துக்கிற மாதிரி சொல்லிடணும்னு சொல்லி கதையை எழுதுறாம அதை மக்கள் ஏத்துக்கணும், நான் முதல்ல ஏத்துக்கணும். அதனால இந்த வார்த்தையை பயன்படுத்தினேன்.
வாங்க வாங்க வாங்க. நீங்க ஏத்துக்கிற ஒண்ணு இருக்கு. யாது நீங்க சொல்ற மாதிரி இது சாமர்த்திய பேச்சு. ராமனுக்கு கிருஷ்ணன் இதெல்லாம் பெருமாளோட அம்சம் தானேனா ஒவ்வொரு அவதாரம் தனித்தனி இருக்கு, அந்த அவதாரத்துக்கு தனித்தனி கதை உண்டு, கதாபாத்திரம் உண்டு. அது வேற, அதை அப்படி பேசக்கூடாது.
அப்படி பார்த்தா அது நீதிக்கு புறம்பானதா தானே இருக்குது.
ஆஹ் ஆமா, நீங்க பெரிய அப்படி நீதியான ஆளுதே.
சரி, நான் பேசுனது அப்படி ஒரு நீதி தவறி போனா நிப்பாட்டி சொல்லு, அதை மனபூர்வமா ஏத்துக்க நான் தயாரா இருக்கேன்.
ஆமா, இல்ல வாங்க சொல்வேன் நான். ஏன்னா இப்ப கருடன் அப்படின்னாலே யாருக்கு வாகனம்னு சொன்னீங்க நீங்க?
அப்படியே
கருடன் யாருடைய வாகனம்?
மகாவிஷ்ணு வாகனம்,
இப்ப சிவபெருமானுக்கு வாகனம்னா எது?
காளை மாடு,
முருகப்பெருமானுக்கு வாகனம் அப்படின்னா முதல் முதலாக வாகனமாக வந்தது எது?
மயில் வாகனம், அது ஆட்டுக்கடா இருந்தது, யானை இருந்தது, குதிரை இருந்தது.
ஏன்னா இன்னைக்கும் மருதமலை முருகனுடைய ஆலயத்திலே முருகன் குதிரை மீது ஏறி நின்று,
இன்னைக்கு பிரான்மலை திருக்குண்டுநாதர் திருக்கொடுங்குன்றநாதர் ஆலயத்துல முருகன் சன்னதியில முருகன் யானையோடு காட்சி தருகின்றார்.
ஆமா, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிறப்புகளாக இருக்கு.
சரி,
நீங்க கூட ஆரம்பத்துல சொன்னீங்க குன்றக்குடி முருகனுடைய ஆலயம் மயிலே மலையாக மாறி மயில் மலை கந்தனாக முருகப்பெருமான் காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு கோயில். இப்படி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்போடு இருக்கு. இப்ப இலங்கை எடுத்துக்கங்க, கதிர்காம முருகனுடைய ஆலயம். எல்லா கோயிலையும் விக்கிரகம் இருக்கும், வேல் இருக்கும், பூஜை முறையோடு நடக்கும், வேற மாதிரி நடக்கும். ஆனா அங்க முருகனுடைய ஓவியம் இருக்கும், வாயை கட்டி கொண்டு. இன்னைக்கு சபரிமலைக்கு பள்ளிக்கட்டு, சபரிமலைக்கு கட்டு கட்டும் பொழுதுதான் வாய் கட்டிக்கிட்டே குருநாதரெல்லாம் வந்து கட்டு கட்டுவா பார்த்துருப்போம் நம்ம. ஆனா அங்க இலங்கையில இருக்கக்கூடிய முருகனுடைய ஆலயத்துல முருகன் மந்திரத்தை சொல்லி பூஜை செய்யும் பொழுதே இலங்கையில இருக்கிற அர்ச்சகர் என்ன பண்ணுவாங்க, கண்ணை மட்டும்தான் காட்டுவாங்க, முழுமையா அப்படியே மூடிக்கிடுவாங்க. அங்க ஒரு பெட்டி உண்டு, அந்த பெட்டியிலே முருகனுடைய சக்தியை ஒரு ஞானி அடைத்து வைத்ததாகவும் அதுக்குள்ள முருகன் இருக்கிறதாகவும் நம்பப்படுது. இப்படி ஒவ்வொரு முருகன் கோயிலையும் ஒவ்வொரு மாதிரி வழிபாடு நடக்குது, விஷயம் இருக்கு.
ஏன் புகைப்பிடிப்பது உடல்நல தீங்கு போய் இப்படி போய் உனக்கு உனக்கு ரொம்பவே தீங்கானது.
இப்ப நீங்க
அந்த வாடை பிடி சுத்தமா பிடிக்காது.
ஆகவே ஆகாது.
ஆனா அப்படிப்பட்ட சுருட்டையே முருகனுக்கு நைவேத்தியமா படைக்கிற ஆலயமும் இருக்கு. இது விராலிமலை என்ற ஒரு ஆலயத்தை இப்படி முருகனுக்கு வித்தியாசமான கோயில் நிறைய இருக்கு.
முருகனுடைய ஆலயம். சரி, இப்ப ஒவ்வொரு கோயிலுக்கு ஒரு சிறப்பு இருக்கு, அது இருக்கட்டும். இப்ப நான் ஆரம்பத்துல கேட்ட மாதிரி பெருமாளுக்கு வாகனம் யாரு? கருட பகவான். இந்த கருடன் யாருடைய புள்ள, எப்படி பிறந்தாரு, எப்படி வந்தாருன்றதுக்கெல்லாம் கதை உண்டு, அது உங்களுக்கு தெரியும். ஆனா அது என் கேள்வி இல்ல.
சொல்லணுமா? கத்திருவனது என்று சொல்லக்கூடிய
எனக்கு தெரியும்.
என்னமா கேட்கிற சொல்ல வர்றேன்.
நாரதர் வேஷம் போட்டு வரும் பொழுதும் சரி, வள்ளி என்ன வேஷம் போட்டாலும் நான்
முதல்ல வள்ளி மாதிரி பேசு, சமயத்தில் வில்லி மாதிரி ஆயிடுற.
இவர் வந்து சாமியார்.
ஏன்னா எவ்வளவு நாகரிகமாக ஒரு வார்த்தை நாகரிகம் தவறி நான் பேசுறேன், சொல்ல முடியுமா?
இப்ப நான் என்ன நாகரிகம்லாம் பேசுனேன்?
யாராச்சும்
வாங்க போங்கன்னு தான் பேசுனேன்.
செயல்பாடு சரியில்லையே உனக்கு.
என்ன இப்ப அமைதியா கையில பட்டுருச்சான்னு படலையில.
ஒரு ஒரு விஷயம் கேட்கிற, இது சந்தேகம் வரையா உனக்கு?
ஐயோ அப்பா
உனக்கு இப்பதான் உனக்கு மனசு ஆறி இருக்கும்னு நினைக்கிறேன்.
பட்டு
இன்னும் ஆறுச்சா ஆறுல இதில் அது என் பஞ்சாயத்துல.
பட.
ஆனா சொன்ன எப்படி பிறந்தார்னு சொல்றது என் கடமை இல்லையா?
சரி, ஆனா நாடக உலகத்துக்கு வந்து
ரெண்டு முட்டை பாதி உடஞ்சதுனால அவன் அருணே.
நல்லா அப்புறம் வந்துடும், அப்புறம் வந்துடும்.
சரி விடு, கதை வேணாம். எப்படி உனக்கு
ரெண்டு முட்டை நூறு முட்டை எனக்கு யார் யா கேட்டது? முட்டையெல்லாம் உங்க முட்டைகளையும் கொண்டு போய் வைங்க.
நூறு முட்டையா கொடுத்தாலும்
இருங்க, இதெல்லாம் ஆரம்பத்துல நம்ம நாடகத்துக்கு வந்தப்பயே படிச்ச விஷயம். வினதை கத்துருவை கதை தெரியாம நாடகத்துக்கு வந்து மேடையில பேச முடியுமா? நாட்டுக்கு நான் பாம்புக்கு ஏன் இரட்டை பிளவுபட்ட நாக்கு இருக்குன்ற கதையில அப்பயே பேசியாச்சு.
ஆமா, இந்த கதையோட கிளை கதை அதுவும் வரும்.
அது வேணாம், நீங்க அந்த கதையெல்லாம் அங்க சொல்ல வேணாம். உங்களுக்கு என்னெல்லாம் தெரியும் எனக்கு தெரியும்.
ஏமா படிக்காம யாரும் முடியாதுமா?
என் கேள்வி,
அதை படிச்சதை நினைவு வச்சு சொல்றது பெரிய விஷயம்.
ஏ
அது கதை சொல்றதோட கதையிலுள்ள பேர்களை சொல்றது ரொம்ப முக்கியம்.
இந்த கருடன் இருக்காருல்ல, பெருமாளுக்கே வாகனம் அப்படின்ற எண்ணம் மனசுக்குள்ள.
ஆமா, பெருமாளுக்கு வாங்கணும்.
அதனால பாருங்க, பச்சைகளின் அரசன் அவரு. அதனால திமிர் மண்டக்கணம், அவ்வளவு மண்டக்கணம் கருடனுக்கு.
யார்? கருடன் தானே?
கருடனுக்கு அவ்வளவு ஆணவம். ஆனால் கருடன் கொண்ட அந்த ஆணவத்தை அடக்கி ஆணவமற்ற கருடனாக கருடனை மாற்றியது யாரு கதையில?
எப்படி எப்படி
கருடன் ரொம்ப திமிரு பிடிச்சவரா இருந்தாரு, மண்டகணமாக இருந்தாரு, ஆணவம் அதிகமாக இருந்தது. அந்த கருடனுடைய ஆணவத்தை அடக்கி அவரை பணிவான கருடனாக அந்த ஆணவத்திலிருந்து வெளியிட வச்சு அதை அடக்கி காமிச்சது யாரு? நீங்க கருட புராணத்தை கருட புராணம் படிச்சோம்னா அது வந்து யமலோகம் போற கணக்கு சொல்லும், அது வேற. ஸ்ரீமத் பாகவதம் படிச்சோம்னா கருடனை பத்தி அங்க வரும். ஏன்னா பெருமாளை பத்தி வரனால கருடன் பத்தி வரும். இந்த கருடனுடைய கதையை பத்தி நீங்க முழுமையா படிச்சிருந்தீங்கன்னா, பிறப்ப மட்டும் படிச்சுட்டு பேசுறதுங்க பெரிய விஷயம் இல்ல, முழுமையா படிச்சிருந்தா இதுக்கு உங்களுக்கு பதில் தெரிஞ்சிடும்
எல்லாருக்குமே ஒரு ஆணவம், தான் பெரியாள் என்ற ஆணவம் தலை தோக்குங்கிற பொழுது அந்த ஆணவத்தை அடக்கி நல்வழிப்படுத்தி எத்தனை கதைகள் உண்டு. இப்ப நான் கேட்டேன், கல்ல கா பறக்க முடியாத காசியிலே கருடனை பறக்க வச்சது யாருன்னு. ஆனா அதுக்கு கிளை கதை மாதிரியே அதே கருடனுக்கு தான் என்ற ஆணவத்தை அடக்கி ஆணவம் கொண்டிருந்த கருடனை ஆணவமற்ற கருடனாக மாற்றியது யார்? அப்படிதான் நினைக்கிறேன்.
அப்படின்றது என்னுடைய கேள்வி. நீங்க என்ன பண்றீங்கன்னா இதுக்கு பதில யோசிங்க, சரியா?
ஆடு ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்கம்மா, ஆடு நனைதேன்னு ஓனாய் ரொம்ப வருத்தப்பட்டுச்சான்.
என்னன்னு? ஆமா ஆமா, நினைஞ்சா நல்லா
பாவம் என்னை வந்து யோசிக்க, நான் யோசி, அது ஏன் சௌரியம், அதை நான் பாத்துக்கிறேன்.
உங்க மேல எனக்கு ஒரு தனி அன்பு இருக்கு.
அதெல்லாம் சத்தியமா கிடையாது, போட்டுக்க அருகாத மேல சத்தியமா சொல்றேன்.
சும்மா காட்சிக்கு தான் சொன்னேன், அதையும் நம்ப மாட்டீங்க. சரி போயிட்டு போட்டோம், இருக்கட்டும். ஆக ஏன் நீங்க என்ன குறை குறைவா வன்மம் நான் பேசுறேனா, இவர் வன்மமே இல்லாம பேசுறாராம். சரி, இப்ப நான் கேள்விக்கு பதில் சொல்லியே தீருங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? மக்களை பூரா எனக்கு எதிரியாக்கி விடுவீங்க. பத்தியா இந்த அம்மா வந்து நான் முதலே கேள்வி கேட்டனே பதில் சொல்ல தெரிஞ்சா சமாளிக்குது அப்படி இப்படி நீங்க மக்களை பூரா மாத்தி விடுவீங்க நீங்க. அதனால அந்த இடத்துக்கு போகணும்.
அதுதான் நியாயம். பதில் சொல்லாம நான் கேட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு பாருங்க, பதில் சொல்லிருக்கியா? திருப்பி கேட்கறதே குறியா இருக்கே தவிர என் கேள்விக்கு பதில் வரலையே.
அவர் பேச்சு கேட்காதீங்க. கே வள்ளிக்கு எதிராக வந்து ரசிகர்களை மாத்துறதான் அவருக்கு வேலையே.
அப்ப திருப்பி நான் சொல்லதானே செய்வேன்.
ஆனா நான் மாத்த விட மாட்டேன்.
நான் இல்லைன்னு மறுக்கவே மாட்டேனே.
ஆமா,
இன்னும் அசிங்கப்படுத்துறது அதையும் சொல்லிக்க, ஏன்னா அதுதான் உண்மை.
அது நடக்கவே நடக்காது. வாங்க.
முயற்சி பண்ணலாம் தப்பு இல்ல, முயற்சியே பண்ணாம அது முடியாதுன்னா தப்பு இல்லையா?
ஆமா ஐயா, இருக்கிறது சிறப்பாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லையில. வே தம்பி உடையான் படைக்கு அஞ்சான், வாகனம் உடையான் வலிக்கு அஞ்சான், ஆடை உடையான் அவைக்கு அஞ்சான், நல்ல மனைவியை உடையான் விருந்துக்கு அஞ்சான், நல்ல படிப்பறி உடையவன் பேச்சு கஞ்சான் அவசியம் இல்லை.
அவ்வளவு. தான் கற்ற கல்வி இந்த நம்பிக்கை இருந்தா நம்மளால எங்கேயும் வெற்றி கொள்ள முடியும்னு நம்பிக்கை இருக்கணும்.
அவ்வளவுதான்.
அதான் ஒண்ணும் பஞ்சாயத்து இல்ல.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி விதின்னு ஒண்ணு இருந்தா விதி விலக்குன்னு ஒண்ணு இருந்திருக்கணும், இருக்கும். இப்படியே தான்ப்பா இருந்துச்சு. ஆனா இதையும் இப்படி ஒருத்தர் மாத்தி போட்டாரு அப்படின்ற மாதிரி கதைகள் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வரிசையில இந்த கதை மிக பெரிதாக பேசப்படாத ஒரு கதை. எங்க அப்படின்னா பதினேழாம் நூற்றாண்டு. இது எந்த ஊரு அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் அப்படின்ற ஊரு. இந்த திருவண்டு வைகுண்டம்ன்ற ஊர்ல ஒரு தம்பதியர்கள், சண்முக சிகாமணி கவிராயர், சிவகாம சுந்தரின்னு பேர் ரெண்டு பேருக்கும், புருஷன் பொண்டாட்டி. ரொம்ப நாள் குழந்தை இல்ல, இறைவனை வேண்டி இறைவன் அருளால ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்தா பிறந்தப்ப பேசாது. ஆனா பிறந்து ரெண்டு மூணு வயசானதுக்கு அப்புறம் ஏதாவது பேசணும்ல, சத்தம் வரணும்ல. குழந்தை பேசவே இல்லை. அஞ்சு வயசாச்சு பேசல. அஞ்சு வயசா அந்த குழந்தை அந்த குழந்தை காசிக்கு எப்படி போச்சு, என்ன நடந்துச்சுன்றதான் கதை. இப்ப அந்த குழந்தை அஞ்சு வயசு வரைக்கும் பேசல. திருச்செந்தூர் முருகனை வேண்டி பிறந்த பிள்ளை திருச்செந்தூர் கழைச்சிட்டு போறாங்க தாய் தகப்பன் இருவரும். அங்க போய் முருகனை வேண்டாரு. ஆமா, முருகன் மூணு பேரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க கோயில் வளாகத்துல. பாருங்க, குழந்தைய மட்டும் முருகன் ஆட்கொள்றார். குழந்தையை மட்டும் ஆட்கொண்டு பேசாமல் இருந்த குழந்தைக்கு பேசும் சக்தியை கொடுத்தான். அதனாலே நாவு திறந்து குழந்தை பேசியது. எப்படி அருணகிரியாருக்கு அருள் புரிந்து திருப்புகழை முருகன் பாடச் செய்தானோ அதுபோல் இவருக்கு அருள் புரிந்து கந்தர் கலிவெண்பா அப்படின்ற நூலை பாடச் செய்தார். இப்ப யாருன்னு தெரிஞ்சிருக்கும், வேற யாரும் கிடையாது, அவர் தான் குமர குருபரர். அவர் பேரு குமர குருபரர். முதல்ல அவர் பாடிய நூல் கந்தர் கலிவெண்பா. அதன் பிறகு என்ன ஆகுது, ஒவ்வொரு ஊரா போறாரு. திருவாரூர் போறாரு, வைத்தீஸ்வரன் கோயில் போறாரு, ஒவ்வொரு ஊர்லயும் ஒண்ணு ஒண்ணு பாடுறாரு. முருகப்பெருமான் அருள் கொடுத்த பிறகு என்ன தெரியுமா சொல்றாரு, ஒரு வித்தை இருக்குன்னா அந்த வித்தைக்கு குருநாதர் வேணும். குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. உன் குருநாதர் யார் அப்படின்னா, நீ யாரை சந்திக்கும் பொழுது நீ யார் எது பேசினாலும் திரும்ப பேசிடுவ, யார் எதை கேட்டாலும் அதுக்கு பேசக்கூடிய ஆற்றலை உனக்கு கொடுத்தேன். ஆனால் எவர் பேசும் பொழுது உன்னால் மறுப்பு பேச முடியவில்லையோ, நீ மௌன நிலையில இருக்கியோ, அவர் தான் உன் குருநாதர்ன்றார். அந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழல். அதன் பிறகு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வராரு. மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ் பாடுறாரு. அவர் பிள்ளை தமிழ் பாட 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 மன்னனினுடைய கழுத்தில் இருந்த முத்துமாலையை கொண்டு வந்து மீனாட்சியே சிறுபிள்ளையாக இருந்து குமரர் குருபரர் கழுத்துல போட்டா. அது ஒரு வரலாறு. இது கதை பெருசு, நான் சுருக்கமா சொல்லி முடிச்சிடறேன். இந்த குமர குருபரர் என்ன பண்றாரு, தர்மபுரி தர்மபுரி ஆதீனம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா தமிழ்நாட்டுல, தர்மபுரி ஆதீனம்னு பேர். அங்க போறாரு. அங்க ஆதீனமாக இருந்தவர் யார் அப்படின்னா அவர் தான் மாசிலாமணி தேசிகர்னு அவருக்கு பேர். நான் முருகன் என்ன சொன்னாரு, நீ யாரை எதிர்த்து பேச முடியாம ஸ்தம்பிச்சு நிக்கிறியோ அவர் தான் நீ குருவாக ஏத்துக்கணுங்கிறார். இப்ப மாசிலாமணி தேசிகரை போய் சந்திக்கிறாரு. சந்திக்கும் பொழுது அவர் சில கேள்விகள் கேட்கிறாரு. பெரிய புராணத்துல ஒரு பாடலை கேட்கும் பொழுது அந்த இடத்துல இவர்னால பதில் சொல்ல முடியாம ஸ்தம்பிச்சு நிக்கிறார். அப்ப நினைக்கிறார் முருகன் ஏற்கனவே என்ன சொன்னாரு, யாருக்கிட்ட பேச முடியாம நம்ம நிக்கிறோமோ அவங்க தான் குருநாதர்னாரு. இப்ப மாசிலாமணி தேசிகரை தன் குருவாக ஏற்றுக்கொண்டார். இப்ப மாசிலாமணி தேசிகர் சொல்றாரு, அப்பா நீ செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய காரியம் உண்டு. என்ன அப்படின்னா, இறக்க முக்தி எதுனா காசி. அந்த காசி மாநகரத்துக்கு நீ போய் அங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு மடத்தை உருவாக்கி நமது சைவ சமயம் தலைப்பதற்கும் உன்னுடைய நூல் உன்னுடைய புகழ் அங்க பேசப்படணும், நம்மளுடைய தமிழ் சைவம் வந்து தமிழோடு சேர்ந்து அங்க வளரணும் அப்படின்னு அனுப்பி வைக்கிறார். இவரும் காசிக்கு வந்துடுறார். இங்க என்ன பிரச்சனை தெரியுமா? அப்ப காசியில இஸ்லாம் மன்னர் முகலாயர்களினுடைய ஆட்சி காலம். அங்க இந்து சமயத்துக்கு முக்கியத்துவமே கிடையாது. குறிப்பா காசி விஸ்வநாதர் கோயிலை பூட்டி வச்சிருக்காங்க. கும்பாபிஷேகம் கிடையாது, அர்ச்சனை பூஜை எதுவும் கிடையாது. கோயிலே பால் அடைஞ்சு பூட்டப்பட்டிருக்கு. முகலாயனுடைய ஆட்சி காலம். இந்த முகலாய ஆட்சி காலத்துலதான் நிறைய கோயில்களை இடிச்சாங்க ஒரு கட்டத்துல. அப்ப இடிக்கும் பொழுதுதான் உங்களுக்கு அந்த கதை தெரியும். மீனாட்சி அம்மன் கோயிலை இடிக்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு. நாற்பத்தெட்டு வருஷம் இன்னைக்கு அணையாத தீபமாக எரிந்ததுல.
தீபத்தை
அது போல இங்க காசியில முகலாயருடைய ஆட்சி காலம். அங்க ஆஹ் இங்க என்ன நடக்கு தெரியுமா?
மாலிக்காம்பூர்னு ஒரு படையெடுத்து வந்ததுனால
இந்த மண்ணை இந்து சமயத்துக்கு ஆதரவே கொடுக்க மாட்டான், கோயிலை பூட்டி வச்சிருக்கான். இப்ப இவர் போறார். இவர் ஒரு தமிழ் புலவர். அங்க பேசக்கூடிய மொழி என்ன? இந்துஸ்தானி மொழி. கிட்டத்தட்ட ஹிந்தியும் உருதும் கலந்த மாதிரி இருக்கு அந்த மொழி. அந்த மொழி அங்க இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இவர் தமிழ் புலவர். போயிட்டார். அவைக்குள்ள போனோடனே வரவேற்பு கொடுக்கணும்னா கூட தமிழ்ல கொடுக்க முடியாது. அவங்க எல்லாம் இந்துஸ்தானி பேசுவாங்க, இவருக்கு தமிழ் தான் தெரியும். போய் நிக்கிறாரு. அங்க மொழி பெயர்க்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கார். அப்ப இவர் கேக்குறாரு, நான் அந்த மாதிரி இந்து சமயத்துல மதுரையில இங்க இருந்து வந்திருக்கேன், தமிழ்நாட்டுல இருந்து, இந்த மாதிரி இந்து சமயத்திற்கு வந்து நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும், கோயிலை திறக்கணுன்ற மாதிரி பேசுறார், ஒரு மடம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு. அப்ப மண்ணை என்ன பண்றான் தெரியுமா? மதிக்கவே மாட்டான். ஒரு ஞானி வந்து நிக்கிறாரு, ஒரு சிம்மாசனம் கொடுத்துருக்கணும், உட்கார சொல்லியிருக்கணும், எதுவுமே பண்ண மாட்டான். பயங்கர திமிரா பேசுறான். திமிரா பேசுறவன் அவர் ஆதரிக்க மறுக்கிறான், உட்காரது கூட இடம் கொடுக்க மாட்டான். இப்ப சொன்னா நீங்க கேக்குறியன்னு எனக்கு தெரியுது. அவன் மொழியில சொல்றான், என்னமோ கேக்குறீங்க, ஆனா அவனுக்கு தெரியும் அவர் என்ன கேக்குறாரு, ஆனா திமிருக்கு வேணும்னே சொல்றான். நீங்க கேக்குறீங்கன்னு தெரியுது, ஆனா நீங்கள் எது தானமாக கேட்பதாக இருந்தாலும் என் மொழியில கேட்கணும். உங்க மொழி எனக்கு புரியுமா? என் மொழியை கற்றுக்கொண்டு வந்து அதன் பிறகு கேளுங்கன்னு மண்ணே போயிடுறான். போய் மறுநாள் ஆகுது. மறுநாள் வந்து அவையில அப்படியே மண்ணை நின்றுக்கிட்டு கேட்கறான். அவன் இருக்க அவையில இருக்கவளை பார்த்துட்டு ரொம்ப கே ஏவல ஏளனமா சிரிச்சு கேட்கறான். நேற்று ஒரு தமிழ் புலவர் வந்தாரே, அவர் என்ன ஆனாரு, என்ன நடந்துச்சு, போயிட்டாரா ஓடி போயிட்டாரா அப்படின்னு சிரிக்கிறான் அவங்களுடைய மொழியில சொல்லி. இந்த பேச்சு நடந்துகிட்டு இருக்கும் பொழுது வெளியில பாத்தீங்கன்னா அரண்மனைக்கு வெளியில ஒரு சிங்கம் வந்து கர்ஜிக்கிற சத்தம் கேக்குது.
சிங்கம் கர்ஜிக்குது. என்னடா சிங்கத்தினுடைய சத்தம் கேக்குதேன்னு எல்லாரும் பயந்து நடுங்குறாங்க. அப்ப அங்க என்ன நடக்குதுன்னா, அப்படி அரண்மனைக்குள்ள ஒரு ஆண் சிங்கத்தின் மீது இவர் அமர்ந்து உள்ள வரார். குமரகுருபரர் ஒரு ஆண் சிங்கத்தின் மீது அமர்ந்து உள்ள வரார். ஒரு உள்ள வராரு. பின்னாடியே பாத்தீங்கன்னா ரெண்டு பெண் சிங்கம், சிங்க குட்டியா வருது. சிங்க குட்டு குடும்பமே வந்தா இங்க உள்ள உட்காந்துருக்காங்க, உட்கார முடியுமா? பூரா தலைதறிக்கி ஓடி போயிட்டா, யாருமே இல்லை. மண்ணை மட்டும் கையில வாழை பிடிச்சுக்கிட்டு இப்படியே நடுங்கிக்கிட்டு நிக்கிறேன். அவனுக்கு பயம் வேற மனசுக்குள்ள, சிங்கத்தோட வந்திருக்காரப்பா அவரு அப்படின்னு. அப்படி நின்றுகிட்டு என்ன இது சிங்கத்து மேல வந்திருக்கீங்களேன்னு கேட்கறான் அவங்க மொழியில. அப்ப அவர் சொல்றாரு, நேத்து வந்தேன், நீ எனக்கு ஆசனம் கொடுக்கல, அதனால நானே சிம்மத்தின் மீது அமர்ந்து இதை சிம்மாசனமாக மாற்றி கொண்டேன்னார். உடனே ஏளனமா சிரிச்சிட்டு அவர் சொன்னார் குமரகுருபரரு, நீ உட்கார்ந்துருக்கல சிம்மாசனம், அதுல சிங்கம் இருக்கு, அது பொம்மை சிங்கம். நான் உட்கார்ந்துருக்கிற சிம்மாசனம் இது உண்மையான சிங்கம். பொம்மை சிங்கத்துல உட்கார்ந்துருக்கிற நீ வெறும் பொம்மை, உயிரோடு இருக்கக்கூடிய சிங்கத்துல இருக்கிற நான் தான் உயிர், அதனால நான் எதுனாலும் கேட்கலாம்னு இப்படி வாதிடுறாரு. இப்ப மண்ணை பார்த்தான், பரவாயில்ல, ஒரு சிங்கத்தை அடக்கி அவர் மேல இவர் அது மேல இவர் ஏறி உட்காந்துருக்காரு, இவர் என்ன சொன்னாலும் அந்த சிங்கம் கேக்குது. சிங்கம் அப்படியே அங்கங்க சுத்துது. கடைசியில குமரகுருபரர் பாதத்துல வந்து அப்படியே எல்லாம் சரணாகதி அடைஞ்சிருது. இப்ப மன்னனுக்கு உணர்வு வருது, ஆகா வந்து நிக்கிறவரு சாதாரண ஆள் கிடையாது, இவர் இறைவனுடைய அருளை பெற்றவர் போல, பெரிய ஞானி போல, கேட்கறத கொடுத்துருவோம் அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டான். இப்ப வந்தோன்னே என்ன வேணும் கேளுங்கன்னா, இவன் ஏற்கனவே என்ன சொன்னா, ஏன் மொழியில கேட்டா தானே தருவேன்னா. ஆனா ஒரே நாள்ல இறைவனுடைய அருளால அவன் பேசக்கூடிய இந்துஸ்தானி மொழியில இவர் பேசுறாரு. பேசி கேட்கிறாரு. என்ன கேட்டாரு தெரியுமா? எனக்கு இங்கே சைவ சமயத்தை துவங்குவதற்கு மடம் கட்டுறதுக்கு ஒரு இடம் வேணும், நீ இடத்த தானமா கொடுக்கணும்னு கேட்கிற, கோயிலை திறக்கணும்னு கேட்கிறாரு. இப்ப அவன் பார்த்தான், இதுல ஏதாவது ஒண்ணு வம்பு பண்ணணுமே, அவனை உடனே கொடுக்க கூடாது அப்படின்னு யோசிச்சான். இது காசி, இந்த காசியில கருடன் பறக்காது, நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்க, இந்த காசியில கருடன் வட்டம் விட்டுச்சுன்னா அந்த வட்டம் விடுறத இடத்த சுத்தி இருக்கிற இடத்த பூரா உங்களுக்கு நான் கொடுத்துட்றேங்கிறான். அப்படி காசியில கருடன் பறக்காதுன்னு அவனுக்கு தெரியும். உங்க இந்து சமயம் தானே சொல்லுது கருடன் வட்டமிடாதுன்னு. அப்படி கருடனை நீ வட்டமிட செய்தால் அந்த வட்டமிடுற இடத்த உனக்கு நான் தானமா கொடுக்குறேன்னு சொல்லிடுறான். அதன்படி பார்த்தாரு, நாளைக்கு நான் இருக்கிற இடத்துக்கு வான்ட்டு இவர் போயிட்டாரு குமரகுருபரர் சிங்கங்களை அழைத்து கொண்டு. இப்ப போய் அவர் அவரோட வனத்துல இருக்காரு. இங்க இருந்து மன்னன் தன்னுடைய கூட இருக்கிற அமைச்சர் எல்லாத்தையும் கூட்டிட்டு போறான். போய் பார்த்தா குமரகுருபரர் நின்று, ஏன்னா அவர் சாதாரண பக்தர் அல்ல, முருக பக்தர். அதனாலதான் கந்தர்கலி வெண்பா பாடினாரு. மீனாட்சி பக்தர், அதனால மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ் பாடினாரு. சரஸ்வதி பக்தர், அதனால சகலகலா வள்ளி மாலை பாடினாரு. அவர் பாடாத நூலையில எல்லா சாமி மாலையும் பாடிட்டாரு. அப்படிப்பட்ட அவரு நின்று கொண்டு இறைவனை மனதார வேண்டினார். சிவனுடைய அருளால மேல கருடன் வட்டமிடுது. காசி மாநகரமே அதிர்ச்சியாக பார்த்தது. கருடனே பறக்காத ஊர்ல எப்படியா கருடன் பறக்குதுன்னு பார்த்தது. மன்னனும் பூரித்து போய் பார்த்தான். கருடன் எந்த இடத்தை சுற்றி வட்டமிட்டதோ அந்த இடத்தை குமரகுருபரருக்கு தானமாக கொடுத்தான். அப்படி கொடுக்கப்பட்ட இடம்தான் காசியில இன்னைக்கும் குமரகுருபரர் மடம் என்ற பேர்ல சைவ சமயத்தை வளர்க்கக்கூடிய மடமாக இருக்கு. காசியில கருடன் வட்டமிடாது, ஆனால் அந்த கருடனை வட்டமிட செய்தது யாருன்னா குமரகுருபரர். இதான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில்.
ஒரு கதையை கூறுகின்ற பொழுது அது வந்து உண்மையான கதையா இல்ல புனை கதையான்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப இதே கேள்விக்கு ம- கேட்டான்னு. வீரா.